வரும் காட்டானை போல வந்திருக்கிறனே.
ஏய்
ஊடுருவரும் பண்ணிய போல.
பண்ணி
யார பண்ணிய?
ஏண்டா தாயாளி,
சண்டாளா ஏண்டா
அதை விட்டுட்டு சாமி
ஏண்டா அப்படி சொல்ற? இந்த முடி பார்த்தா அப்படி பண்ணியாடுறமா தெரியுது. ஏண்டா ஊடாங்கொடி பறந்தாப்புல இருக்குதா முடி?
முடியா? ஏங்க இது உங்க சொந்த முடியா?
ஆமாட்டா, அதுல என்ன சந்தேகம் உனக்கு?
சத்தியமா இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கிற ஒரு இடத்துல.
எங்க
ஏங்க சத்தியமாங்க இது எங்க ஆயாவோட.
சத்தியமா?
ஏ கொண்ட கொண்ட முடி
கொண்ட
ஆமா சாமி.
ஆனா ஒண்ணு, இதை விட வளர்ச்சியா இருந்துச்சு.
ஓய்
ஆனா நாங்க அதை பார்க்கவே இல்லை எப்பயுமே.
ஆமா ஆமா, கொஞ்சம் பெருசுதான். ஏங்க சிங்கத்தை போல பாயும் புலி விசால போடும்.
ஏய், பாயும் புளிய போல, பதுங்கி வரும் நரிய போல, காட்டானை போல வந்திருக்கிறனே.
ஆ ஆ வந்திருக்கிறீங்களே.
என் பேரோ மகட மகடவர்த்தாசூரே.
ஆ மகட மகடவர்த்தானுக்கு மகடவர்த்தானுக்கு சாமி.
அதுக்கப்புறம் ஆ ஆ
மகாராஜா, உங்களுடைய பெயர் மகடவர்த்தனாக இருந்தாலும்
என் பெயரோ மகடவர்த்தா சூரன்.
சூரனாக இருந்தாலும் உன்னையும் பெற்றெடுத்த தாய் தந்தை எப்படி எப்படி பிறந்தாய்?
ஆ நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி
ஒரு தாய் அங்கத்திலே பிறந்தேனா?
பிறந்தையா?
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்காயிரம் திசை வினாடி.
திசை வினாடி, திசை வினாடி.
எப்படி? மூவாயிரம் திசை வினாடி அங்கத்திலே சுமந்து வைத்து ஒரு தாய் நிறமாத கர்ப்பிணி எப்படி இருப்பா?
ஆ ஆ ஆ ஆ
பத்து மாதம் நிறைவடைந்தால் ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆ பிறக்கும்.
நான் அப்படி பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் திசை வினாடி அங்கத்திலே பிறந்தேனா?
ஆ முன்னூறு நாள் பிறந்தீரா?
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி
எந்த இடத்தில் பிறந்தேன்?
எப்படி பிறந்தீங்க? ஆ ஓட்டு இந்த பாயிண்ட் தான் சொல்லிட்டா.
ஆ
சாமி.
நண்பா, நான் தாய் அங்கத்திலே பிறந்தேனா?
தாய் அங்கத்தில் பிறந்தீரா?
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படி எப்படி சாமி?
என் தாயோ உமா பார்வதி.
ஓ, உன் தாயாரோ உமா பார்வதி.
ஆ,
சரி.
என் தந்தையாரோ இரண்டாயிரத்தி நேற்று மறித்த எப்படி
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படித்த
இரண்டாயிரத்தி பதினோரு, அதாவது ஏனை முதல் எறும்பு கடைசி,
யானை முதல் எறும்பு கடை
எறும்பு கிளவியா
கடைசி
கடைசிங்க.
எறும்பு கடைசி எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ வேதங்களுக்கு எத்தனை லட்சம்?
எத்தனை லட்சம்
எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ வேதங்களுக்கு படியெடுக்கக்கூடிய
படி எடுக்கக்கூடிய?
என்ன படி?
நீங்க தான் சொன்னீங்க
படி அளக்க
படிடா.
படி அளக்கக்கூடிய.
அவர் அன்னைக்கு அளந்ததுனால தான் இந்த பூலோகத்தில் அளக்குறாங்க.
சரி சரி.
படி அளக்கக்கூடிய பரமசிவன்.
பரமசிவன்.
ஆமா,
சரிங்க.
என் தந்தையோ சிவபெருமான்.
சிவபெருமான்.
இந்த சிவபெருமானுக்கோ உமா பார்வதிக்கோ நான் பிறந்தேனா?
பிறந்தீரா?
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
ஒரு ஆணுக்கு ஆண், ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் ஒரு குழந்தை பிறக்க.
குழந்தை பிறக்கும்.
அக்கா மூச்சு உத்து போ கட்டிட்டு என்ன நியாயம் பேசிக்கிறோம்?
ஆ சரி.
என்னடா நின்று சொல்லிவிட்டு போ. என்னன்னு
இல்ல சாமி, குண்ட வசூல் போய்க்கிறாருங்க.
ஏய்
ஏய் சொல்லிட்டாரு. ஏய்
சொல்லிட்டாரு சாமி.
இரண்டாயிரத்தி பதினோரு நேற்று அக்கா இப்போ தானே சொன்னேன். இப்போ ஒவ்வொன்றும் உங்களுக்கு தான் நான் கேட்பேன். யாராச்சும் சொல்லாத போயிட்டீங்க எல்லாத்தையும் கடிச்சு தின்னு போடுவான்.
ஆமா ஆமா, கடைசியில் சோறு தான்.
ஏயா ஏ கம்முனுக்கு மாட்டா.
அவர் உடம்புக்கு சரியில்லைங்க, அடிக்காதீங்க.
அடே வந்துருந்தா வந்துருப்பா. அங்க ஏற்கனவே உடம்பு சரியில்லையா?
என் பேர் என்ன சொல்லு? என் பேர் என்ன?
என் பேர் ஆனந்தாயி.
உன் பேர் என் பேர் என்ன?
தெரியாது சாமி.
சரி, இன்ன வரைக்கும் என்ன என்ன கண்ண சொல்லு சொல்லு.
கிறுக்கிறுப்பு மயக்கம் வந்து உடம்புக்கு சரியில்லை, மாத்திரை வாங்கி
சரி, கம்முனு கேட்கணும் கதையா.
தலையில போட்டுட்டியா? தலையில போட்டியா?
ஒவ்வொன்றா கேட்போம் கொஞ்சம்.
அதார்த்தமா போட்டு.
ஏய்
ஏய்
என்னங்க மேல போஞ்சிட்டு இருக்குது?
அப்படியா?
ஏய் என்ன ஒரே போசலா போகுத?
ஏங்க பெருக்கானுக்கு முட்டி வச்சுக்குதா?
அப்படியா?
ஆட சண்டாளா.
டேய், என் முடி பார்த்தா உனக்கு பீடி குடிக்கிறதுக்குதா?
யார் பீடி குடிச்ச நீ பாத்தியா?
பாத்தியா?
கேமரா ஓட்டு நான் போய் சொல்லலாம், இங்க இருக்கிற மக்கள் போய் சொல்லலாம்.
ஏய்
எங்க கேமரா போடு பார்க்கலாம்.
கேமரா என்ன போடு போடுறாங்க தெரியல,
ஏங்க அம்மிங்க பின்னாடி புடிச்சிட்டு இருக்குது.
கடி கொடுங்க.
ரேடியோ புகை புகைய போகுதுடா.
போட்டுருவான். அங்கே இல்ல.
போட்டியா?
டேய்,
ஆனா பாவி வேவு போகுதுடா.
நான் கேட்கின்ற கேள்விக்கு கடைசியா பதில் சொல்லல, நீ செத்து போயிருவ.
ஏய் ஏய்
ஆ நான் எதுக்கு சாவுவேன்?
சாவரி இல்லையா பாரு. இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படித்த என் தந்தையாரோ சிவபெருமான், என்னை படித்ததும் சிவபெருமான்.
படைச்ச சிவபெருமான். ஏண்டா டேய், யாரடா இங்க வேலை விடுற?
ஓய் அதானே
யார் ஏமாந்துருக்கிற?
அதுக்காக நிறுத்தி பொதுவட்டம் கட்டி கேட்கணும். அதுதான் கோமாளி.
இங்க வா. ஏப்பா யார ஏமாத்த பாக்குற?
ஆ, ஒரு தாயும்
ஒரு இருப்பா
ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் ஒரு குழந்தை பிறக்கும்.
குழந்தை பிறக்கும். ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு எப்படா பிறந்திருப்ப?
ஆம்பளைக்கு ஆம்பளை எப்படி ஒரு குழந்தை பிறக்கும்?
கேக்குறவன் கேட்டீங்கன்னா கேஆர் விஜயா கொண்டையில கேட்டி ஓடுது போனா
ஆ, ஏப்பா
உன்னெல்லாம் அடிக்கிச்சா என் தொழிலுக்கு அசிங்கமாடா.
அப்படியா?
பாருப்பா
பிள்ளை பூச்சிரா நீ, ஒன்னு அடிச்சு என்ன பண்ணிட்டோம்?
என்னன்னு கேளு.
ஏய்
ஆ சொல்லுப்பா, எப்படி ஆணுக்கானு எப்படி பிறந்த?
என்னது எப்படி ஆணுக்கு ஆணி நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி
எப்படி எப்படி எப்படி
ஏய்,
கோய சமைஞ்சது எப்படி?
முக்கியமான பாக்குறியப்பா பாடி போவீங்க.
வாசமி ஏங்க ஆணுக்கான எப்படி பிறந்தீர்? வாங்க.
ஒரு ஆணுக்கு ஆணு நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
எப்படி?
நேற்று சின்னத்திலே உமா பார்வதியும் சிவபெருமானும், சிவபெருமானாகப்பட்டவர் இந்த பூலோக மக்களுக்கு இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் அடித்த சிவபெருமான் என்ன சொல்கிறார்?
ஏ ஏ ஏ ஏ பூலோக மக்களுக்கு என்ன சொன்னாரு?
உமா பார்வதியிடம் சென்று, நான் பூலோக சென்று நான் படியளந்து விட்டு வருகிறேன், அரண்மனையில் இரு தேவி என்று சொல்லும் பொழுது சிவபெருமானாகப்பட்டவர் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களுக்கும் படியளந்து விட்டு அரண்மனைக்கு திரும்பும் பொழுது
சென்று ஏ ஆ சரி.
கொடுத்து விட்டனே.
உமா பார்வதியாகப்பட்டவர்
ஆ
இந்த உலகத்திலே முதல் கடவுள் யார்?
ஆ யாரு?
இந்த உமா பார்வதியா இல்லை இந்த சிவபெருமான என்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆ ஆ ஆ ஏற்பட்டது.
ஏற்படும் பொழுது இந்த உலகத்திலே இந்த உமா பார்வதி தான் பெரியது என்று என் தாய் சொன்னார்.
ஆ ஆ ஆ தாய் சொன்னாங்க.
ஆமா.
சரிங்க.
அப்பொழுது என் தந்தையாகப்பட்ட இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் அளித்த சிவபெருமான் எனக்கு இருப்பதோ மூன்று கண்ணு.
ஆ மூன்று கண்ணு.
என்ன கண்ணு?
பூனை கண்ணு.
உனக்கு என்ன
உனக்கு கண்ணா?
நீங்க தான் சொன்னீங்க. உள்ள
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் அளித்த சிவபெருமான் என் நெத்தியில் இருக்கிற கண்ணு என்னது?
ஞான கண்ணா?
நெற்றிக்கண்.
நெற்றிக்கண்
நெற்றிக்கண்.
இந்த நெற்றிக்கண் திறந்தா இந்த பூலோகமே தாங்காது என்று இந்த உலகத்திலே சிவன் தான் பெரியது என்று தந்தையார் சொன்னார்.
சத்தம் போடாதீங்க,
காது கேட்காது கண்ணு கண்ணு போட்டு பட்டாருங்க.
சாமி, இப்ப அவசரப்பட்டு பண்ணிவிடாத.
படுக்கணும், படுத்து தூங்க சொல்ல மயக்கி வந்துச்சுன்னா
கண்ணே பொன்னுருவி.
நீங்க சத்தம் மாட்டீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் புரியாது.
என்ன பேசுறாங்கன்னு தெரியும்.
வந்த பேர் சொல்லிட்டு போயிடுவோம் நாங்க.
என்ன வேணாம் அப்புறம்.
அப்படி சிவபெருமானோ உமா பார்வதியோ இருவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு என் தந்தையார் பொறுக்கவில்லை.
பார்வதியும் ஏற்பட்டு சரி.
என் தந்தையாராகப்பட்டவர் உடல் தனவிட்டு எரிகிறது. இந்த நெற்றி கண்ணாகப்பட்ட திருக்கும் பொழுது பக்கத்திலோ ஒரு வட்ட பாறை.
வட்டப்பாறை.
அந்த பாறையின் மீது என் தந்தையாகப்பட்டவர் அங்கார கோபத்தோடு நெற்றிக்கண் திறந்து பார்வதிக்கு சாபத்தை கொடுக்கும் பொழுது இந்த நெற்றிக்கண் திறக்கும் பொழுது அதிலிருந்து சொட்டு சொட்டாக சொட்டு சொட்டாக ரத்தம் துளி தெறிக்கிறது.
கோபத்தோடு திறந்து ரத்தம் தெரிக்குது.
ஒவ்வொரு துளிக்கும் ஒவ்வொரு சிரம்.
ஒவ்வொரு சீரம்.
எனக்கு எத்தனை சிரம் இருக்குது பாரு.
அட்டே சாமி, ஏங்க
ஏண்டா
ஆ
கணக்கே தெரியலீங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அந்த நெற்றிக்கண் திறக்கும் பொழுது நூத்தி ஒரு சொட்டாக ரத்தங்கள் தெரித்தது.
சரி.
எனக்கோ நூத்தி ஒரு சிரம்.
அடே சாமி, ஓ உங்களுக்கும் நூத்தி ஒரு சிரம்.
நூத்தி ஒரு சிரம், இருநூத்தி இரண்டு கரங்கள்.
சிரம் கரங்கள். அப்ப அது ஏங்க நூத்தி ஒரு சிரம், இருநூத்தி ஒரு கரம்,
ஆ ஆ ஏய் நூத்தி ஒரு சிரம், இருநூத்தி இரண்டு கண்கள்.
சிரம், இரண்டு இருநூத்தி ரெண்டு கண்கள், கரங்கள், கைங்க கை.
கண்ணா கை ஆ ஆ
ஏங்க இதெல்லாம் அவ்வளவு இருக்குதுல்ல, அப்ப அதுவும் அத்தனை தானே புல்லுல
எத்தனை
டேய்
என்ன அதிகமா கேட்டாங்க.
டேய் மண்டை.
இல்லைங்க. இப்ப இது வந்து நூறு இருக்குது, கை கூட இருநூத்தி ரெண்டு இருக்கு.
ஆ
சரி,
ஆ
சரி
அப்ப அது அப்ப அத்தனை இருக்கணும்ல.
ராவணங்கம்.
ஆமா, அப்படியே கருதம்பாளையாட்டம் அப்படியே கலக்கலச்சிட்டு தான் போ பார்த்துட்டு வருவீங்க.
ஏ சாமி அத்தனையா வச்சுக்குதே, என்ன பண்றது, கிழக்காச்சிட்டுல போயிடும்.
டேய் இந்த இப்ப நான் எப்படி எத்தனை என் தலையில எத்தனை இருக்குது?
இப்பயா இப்ப இருக்குது சாமி எக்கச்சக்கமா அடி சண்டலை.
ஆ எங்கடா இருக்குது? இவன் கண்ணு மூடி எங்க இருக்குதா தெரியும்.
ஏங்க ஏங்க எனக்கு
ஒன்னே ஒண்ணு தான் இருக்குது. எங்கடா நிறைய இருக்குது?
எனக்கு போனக்கண்ணு சாமி.
என்ன போன கண்ணு?
என்னாச்சு? ஏங்க ஒரே ஒரு சிரங்க. ஏன் எல்லாம் என்னாச்சு?
இப்ப என்னுடைய சிரமாகப்பட்டது ஒண்ணுதான்.
ஆ ஒண்ணு.
ஆனா கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா?
ஆ அவர் தூங்கி போயிட்டாருங்க.
டேய்
ஓய்
என்னுடைய சிரமாகப்பட்டது இப்ப ஒன்னாத்தான் இருக்குது.
ஆ இருக்குது கோபம்.
எனக்கு அங்கார கோபம் எனக்கு
ஏ ஏ இருற ஒன்னாட்டமா கூட. ஏ என்ன சும்மா விளையாட்டு நீ கத்திட்டா கிடக்குற?
உடனே
சீட்டை மச்சான் நீ உள்ள போன மச்சான் சீக்கிரம் அவன் வேற போ இருந்திருக்கிறான்.
அட நான் மச்சானா நான் மச்சானா?
ஐயோ என்ன கோவத்துக்கு வர ஆரம்பிச்சா விடு மச்சான். அப்புறமா குவாட்டர் வாங்கி தரேன்.
டேய் குடிகாரன் செத்தா கூட இளவுக்கு போக மாட்டேன்டா நானு.
ஓய் சொல்றா. யாரு எங்கடா நீ எல்லாம் போய் எந்திரிக்க போறப்ப அரை குவாட்டருக்கே படுத்துக்கிறியான்
நானு யாரா சொன்னா?
உங்க வீட்டுக்காரு. ஏங்க இப்ப ஒரு சிரத்தோட இருக்கிறீங்களே.
எனக்கு எப்பப்ப கோவம் வருதோ அப்பப்பதான் இந்த நூத்தி ஒரு சிரம் இருநூத்தி ரெண்டு கரங்கள் அப்பதான் வரும்.
ஆ ஆ வெளிப்படும் கரங்கள் அப்பதான் வரும்.
ஆ அது வரைக்கும் ஒரே ஒரு சிரம், இரண்டே இரண்டு கரம்.
அது வைக்கணும். ஆ ஒரே சிரம். ஆமா அந்த ரெண்டு கைக்கு சும்மா இருக்காதீங்க, வேலை கொடுக்கணும் அப்பப்ப.
ஆமா, என் தந்தையாரோ சிவபெருமான், தாயோ உமா பார்வதி.
ஆ ஆ பார்வதி இப்ப எந்த நாட்டுல ஆண்டு வரீங்க?
அப்படி இருந்தாலும் என் நாடு என்ன தெரியுமா?
எந்த நாடு? வரீங்க?
அப்படியா?
ஆ
சரிப்பா.
ஓடுறா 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 ஓடுறா
சண்டால சண்டால என் பொட்டிக்காரனா இந்த பையன் இப்படி ஓடுறானே, புட்டின்ட்டு விழுந்தா பெங்களூர் கோச்சக்காட்டல வெடிப்பான்.
ஏய் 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 ஆமா, நீ தான் பக்கத்துல இருக்கிறியா என்ன?
எதுக்குடா அவன்ட்டு பக்கத்துல இருக்கிறேன், ஆனா நானும் உஷாரா இருப்பேன் என்னைக்குமே.
ஏ எதுக்கும் உஷாரா?
என்னென்ன பண்ண ஆ
மேல உழுதுட்டான் ஒரு எலும்பு கூட இருக்காது.
ஆனாம்னு நான் மட்டுமா கூட போவேன், உங்களையும் சோச்சி சேர்த்து தான் கூட்டிட்டு போவேன்.
ஏ நாங்க வரமாட்டோமே.
ஏய், என் நாடோ என் தந்தையாரப்பட்ட சிவபெருமானுடைய ரத்த துளியாகப்பட்டது தீர்த்தமடா, தீர்த்தகிரி.
ஓய் ஆ ஆ ஆ ஆ தீர்த்தம் தீர்த்தகிரி.
ஆ,
ஓ, தீர்த்தகிரி ஆண்டு வரக்கூடிய
என் பெயரோ மகனவர்த்தாசூரன்.
மகனவர்த்தாசூரன்.
ஆ,
சரிங்க. அப்புறம் ஆ ஏப்பா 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 சிவாங்கவா
ஏய் ஓய்
தீர்த்தகிரி ஆண்டு வரக்கூடிய என் பெயரோ மகனவர்த்தனாக இருந்தாலோ எனக்கு என்று திருமணம்.
ஆண்டு வரக்கூடிய இருந்தாலும் பேசிட்டு இருக்கிறானா?
என்னதா?
ஏங்க இங்க வா, உனக்கு வேணாம் வா, போவாத வா. ஓ அடிக்குது, போடு ஒரு கோடு.
போடு போடு.
ஏங்க காலான காலத்தில் உங்களுக்கு திருமணம் ஆனதா?
ஏய், ஆ, என்னையினோ பிள்ளையினே திருமணம் செய்து கொடுத்தாரே.
யாரு அப்படிங்கிற மண்ண வெட்டுன்னு சாமி.
என் மனைவி பெயரோ வசந்தசேனா.
ஓ, உன் மனைவியின் பெயரோ வசந்த சேனா.
ஆ, அப்படி இருந்தாலும்
சரிங்க. உங்களுக்கு குழந்தை குட்டி?
டேய், என் பெயர் என்ன?
ஓய், உன் பெயர் மரணவர்த்தார் சூரன்.
அப்படியா?
ஆமாங்க.
என் தாய் தந்தை
ஏன் மறந்து போயிட்டேக்குள்ள? பரமேஸ்வரி, பரமேஸ்வரி சிவபெருமானுங்க.
உமா பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் நான் மகட வர்த்தான்.
ஏ ஏ மானவர்த்தான்
நான் ஆளக்கூடிய சாம்ராஜ்யம்
சாம்ராஜ்யம் தீர்த்தகிரி.
தீர்த்தகிரி.
ஆமா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய மனைவி பேர் என்ன?
இருந்தாலும் வச வசந்த சேனா.
என்ன சேனா?
வசந்த சேனா.
என் மனைவி பேரோ வசந்த சேனா.
ஆமா.
அப்படி இருந்தாலும்
இருந்தாலும்
இந்த நிமிடத்தில்
ஆ
இந்த மலையை போய் பார்க்கணும். ஒவ்வொரு வனமாக போக வேண்டும்.
ஓ வனம் போறம்ப சரம் குடிக்கவா?
என்னத்துக்கு? ஏய்,
குடியார புத்தி விட்டு போதா பாரு.
அடிச்சு விட்டுனா பல்லு சின்ன காய்ச்சான்னு ஓட்டி போயிடும்.
ஆ இல்லைங்க, செட்டு பல்லு இதெல்லாம்.
நான் சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்ன?
ஆ என்ன?
சிங்கம், புலி, யானை, இப்படி சொல்லக்கூடிய எண்ணாயிரம் மிருகங்கள் வேட்டையாடி நீங்கெல்லாம் எப்படி சாப்பிடுவீங்க?
சிங்கம், புலி, யானை, ஆ மிருகங்கள். ஆ நானும் வாயு வெளியே தான். ஏன் நீ மாத்திக்குவியா?
இந்த மிருகங்களை பிடித்து வெட்டி நாங்க பச்சையாக சாப்பிடுவோம்.
ஆ வெட்டி பச்சையா?
அப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு மஞ்ச வாடை வீசுது, யார் என்று தெரியவில்லை.
ஆ ஆமாங்க, தெரியல.
ஏதோ ஒரு சத்தமாகுது.
ஆ
அப்படி இந்த மனத்திலே நாராயணா என்ற சத்தம் யார் என்று உள்மனம் போய் பார்ப்போம்.
ஆ
யாராக இருந்தால் உடனடியாக சொல்ல வேணும்.
அப்படியே ஆகட்டுங்க.
ஆகட்டும்.